அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த ஃபேனா வாய் இந்த ஃபேனா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், வலா தத்தபிஅன் ஹவா ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அளவற்ற கிருபையால் பதினாலாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக, ஆமீன். பதினாலாவது நாள் நோன்பையும் நோற்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் அதையும் பரிபூரணமாக வைக்கக்கூடிய உடல் நலத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. மீதமுள்ள நோன்புகளையும் தராவி தொழுகை போன்ற நல்ல இபாதத்துகளையும் அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பையும் உடல் நலத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக, ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பாக தாய்மார்களே, இதோடு பதினாலாவது நாள் தராவி முடிந்திருக்கிறது. இந்த பதினாலு நாளும் பெண்கள் யாருமே பயான் கேட்கவில்லை. பலர்களுடைய குறைபாடுகள், ஆம்பளைகள்லாம் எப்படி தனித்தனியாக உட்காந்துருக்கோம், எல்லாம் உட்காந்து யாரும் எதுவும் பேசிக்கிறதே இல்லை. ஆனால் பெண்கள் இந்த வித்திருவாஜி முடிஞ்சா உடனே என்ன என்ன பேசணுமோ, கூடி உட்காந்து பேசணுமோ அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பயானே கேட்கறது இல்லைன்ட்டு பலருடைய குறைபாடுகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுலேயும் குறுக்க மறுக்க குழந்தைகள்லாம் ஓடி, குழந்தைகளை கொண்டு வர்றீங்க, பக்கத்தில் வச்சுங்க. ஏன்னா உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் வீணாய்வது, பிரயோஜனமே இல்லை. பேசாமல் வீட்டிலே இருக்கலாம். நான் நினச்சேன், சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு போன போது நரகத்தில் அதிகமான பெண்களை பார்த்ததாக சொன்னாங்களே, சரி அந்த காலகட்டம் வந்துருச்சு இவருக்கு, அதனால தான் பெண்கள்லாம் அதிகமாக இது போன்று பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று நினைத்தேன். தயவுசெய்து நீங்கள் வாடி தனித்தனியாக உட்காந்துருங்க, அந்த பயானம் மட்டும் கேட்டுக்கிட்டுங்க. யாரும் யாரோடையும் பேசுகிறதுக்கே வேலை இல்லை, வெளியில் போய் பேசிக்கலாம். அப்படி வெளியில் போய் நின்று பேசுங்க.
இப்படி பயானு அடுத்தவங்களையும் கேட்க முடியல, கேட்கணும்னு நினைக்கிறவங்களையும் கேட்க முடியலை, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால் இதில் பெரிய அதான் ஆண்கள்லாம் நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. ஏன்னா பெண்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம், தொழுகை முடிஞ்சோன்னா அவங்கவுங்க பயான் கேட்குறது இல்லைன்ட்டு. அதனால் தயவுசெய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், இந்த ரசூல்லா சொன்ன வாக்கை நிறைவேற்றிடாதீங்க, நரகத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்கு நீங்கள் பேசாமல் இருங்க. நீங்கள் பேசாமல் இருந்தால், நான் ஆரம்பத்தில் நோன்பு ஒன்றுலேயே சொன்னேன், ஷைத்தான் வந்து எந்த வடிவத்திலாவது வருவான். இந்த பயான் கேட்கணுங்கிறவங்கள உடனே வந்து ஷைத்தான் ரூபத்தில் யாராவது வந்து ஏதாவது பேசி, எங்கே போனீங்க, நேற்று எங்கே போனீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன காணாம், என்ன நல்லா தொழுதீங்களா, இன்றைக்கி எங்கே போனீங்க, கடையில் போய் சேலைகளெல்லாம் நல்ல சேலையாக வாங்கினீங்களா, இந்த வேலையை பூரா சைத்தான் கொண்டு வருவான். போ போய் கேளு. ஏன்னா ஓன் தொழுகையும் கூடக்கூடாது, அவங்க தொழுகையும் கூடாது, நன்மையும் நீங்கள் செய்யக்கூடாது, செஞ்சதை அழிக்கணும். அதுக்கு என்ன ஏற்பாடு செய்யணுமோ நான் செய்கிறேன்ட்டு சைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதனால் தயவு செய்து யாரும் பேசாதீங்க. பேசுகிறதுக்கு அங்கே வேலையே இல்லை, நீங்கள் வெளியில் வந்து பேசுங்க. இன்ஷா அல்லாஹ் சஹருடைய உணவு இருபத்தி ஒன்றுலேருந்து கடைசி வரை அதற்காக வேண்டி பண உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரும் கொடுக்கணும்னு நீங்கள் இவ்வளவுன்னு பார்க்காதீங்க, உங்களுடைய பங்கும் அதில் சேரணும். அதனால் தங்களால் இயன்ற உதவியை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. அந்த இரவு நேர தொழுகை சரியாக இரண்டு முப்பது மணிக்கு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம். அடுத்த வெள்ளிக்கிழமை விடிய சனி, அடுத்த வெள்ளிக்கிழமை விடிஞ்சா காலையில் சனி, சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் கியாமுல் லைல் இரவு நேர தொழுகை ஆரம்பமாகும். அதில் எல்லோரும் தாய்மார்கள்லாம் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். அதில் மட்டும் கரெக்டாக இருக்கிறீங்க, சீக்கிரம் வந்துடுறீங்க, அதெல்லாம் பாராட்டுக்குரியது தான். ஆனால் இதில் மட்டும் கொஞ்சம் பின்தங்கி போயிடுறீங்க. அதனால் அந்த இரண்டு முப்பது மணிக்கு சரியாக இரவு நேர தொழுகை ஆரம்பிக்கப்படும். தொழுகை முடிஞ்ச உடனே இன்ஷா அல்லாஹ் சஹருடைய உணவு இங்கேயே வழங்கப்படும். வழமையாக தொடர்ந்து பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்த வருடமும் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். லைலத்துல் கத்ருடைய இரவு, அதுவும் வெள்ளிக்கிழமை தான் வருது, வியாழக்கிழமை வெள்ளி இரவு. இஷாவுடைய பாங்கு எட்டு முப்பது மணிக்கும் தொழுகை ஒன்பது மணிக்கும் நடைபெறும். ஏன்னா இப்போதே அதற்காக வேண்டி நாம் தயாரிக்கிறோம், தயாராகிக்கிறணுங்கிறதுக்காக நம்ம சொல்லப்படுது. எட்டு முப்பது மணிக்கு பாங்கு, ஒன்பது மணிக்கு தொழுகை, இஷாவுடைய தொழுகை. இஷாவுடைய தொழுகை முடிந்தவுடன் தராவிய தொழுகை. தராவிய தொழுகை முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ரை பற்றி பயான். அந்த பயான் முடிஞ்சோடனே தேநீர் வழங்குவார்கள். இங்கே குர்ஆன் ஹத்தம் நடைபெறும், குர்ஆன் ஓதினுடைய அந்த துவா. அது முடிஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் இடைவெளி விட்டு இன்ஷா அல்லாஹ் தஸ்பீஹ் நஃபில் தொழுகை.
அந்த தஸ்பீஹ் நஃபில் தொழுகை முடிந்தவுடன் ராத்திப் நடைபெறும். ராத்திப் முடிந்தவுடன் நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்களுக்காக வேண்டி யாசின் ஓதி துஆ செய்யப்படும். அதற்கு பின்பாக இரவு நேர தொழுகை. அந்த இரவு நேர தொழுகை முடிந்தவுடன் உடனே சஹருக்கு உணவு வழங்கப்படும். உணவு பரிமாறி முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் அந்த சுபுகுடைய நேரம் வந்தவுடனே, முன்னாடியே நம்ம சொல்கிறதில்ல, சொல்லக்கூடாது, அந்த சுபுகுடைய நேரம் வந்தவுடனே தொழுகை பாங்கு சொல்லி சுன்னத்து தொழுகிறதுக்கு மட்டும் இன்ஷா அல்லாஹ் இடைவெளி. சுன்னத்து தொழுதன்னா உடனே ஃபஜ்ருடைய தொழுகை. ஏன்னா இரவெல்லாம் நம்ம முழிச்சிருப்போம், அதனால் போய் தூங்கணும். அதற்குரிய ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு இந்த வருடமும் வளமையாக நடைபெறும். ஆகவே எல்லோரும் தயவு செய்து அதற்காக வேண்டி தயாராகி கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா முழுமையாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை சிறப்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் நல்ல அமல்கள் அதிகமாக செய்யக்கூடிய அந்த ஈமானையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லும் பொழுது வலா தத்தபிஉல் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றாதீங்க. ஏன்னா அப்படி பின்பற்றினா ஃபயுதில்லக அன் சபீலில்லா, அல்லாஹின் பாதையை தவற விட்டுவிடும். அல்லாஹுடைய பாதையில போக விடாது மனோ இச்சை. அந்த மனோ இச்சை வந்து அதிகமாக பாவம் தான் செய்ய தூண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய அச்சம், இறையச்சம் என்று சொல்லுவோம். அந்த அல்லாஹுடைய அச்சம் உண்டாக தீயதை அதிகமாக தடுக்க அதை செய்யக்கூடிய, தீயதை அதிகமாக ஏவக்கூடிய, உண்டாக்கக்கூடிய அந்த மனோ இச்சையை அடக்கணும்னாவே போதும், அல்லாஹ்வுடைய அச்சம் வந்து அதை நம்ம கட்டுப்படுத்தணும். மனோ இச்சை தான் மிக மிக முக்கியம். அதை கட்டுப்படுத்தினா தான் அல்லாஹ்வுடைய அச்சமே வரும், இல்லாட்டி வராது. எவ்வளவு நீங்கள் முயற்சி பண்ணாலும் வராது. இப்போ அந்த நஃப்ஸு, அந்த நஃப்ஸை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி? அந்த மனோ இச்சைங்கிறோம்ல நஃப்ஸு, அது அதிகமாக தீமையை தான் தூண்டும். தீ தீமையை தூண்டுறது தான் நஃப்ஸு. ஏன்னா சைத்தானுக்கு ரொம்ப கூட்டாளி நஃப்ஸு வந்து. இப்போ அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன அப்படின்னா பசி. பசியோடு இருந்தால் தான் வந்து அந்த நஃப்ஸையை கட்டுப்படுத்த முடியும். அதுதான் சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்கு இது. நீங்கள் பசித்திருங்கள், நஃப்ஸை கட்டுப்படுத்தலாம்.
இப்போ பசியோடு நாம் இருக்காத யாருடைய நப்சும் அது கட்டுப்படாது, அந்த ஆத்மா இருக்கே கட்டுப்படவே செய்யாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பசியோடு இருக்காத எவருடைய ஆத்மாவையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ பசியோடு இருந்தோம்னா நப்சு கட்டுப்படுது, நப்சு கட்டுப்பட்டால் அல்லாஹ் நம்மை பரிசுத்தமாக்குகிறான். இப்போ பரிசுத்தமாக நம்மை ஆக்குவதற்கு, நம்முடைய மனதை ஆக்குவதற்கு இதுதான் வழி. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி பெரிய மகான், பல்ஹ் நாட்டு என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய அரசராக இருந்தாங்க. பெரிய அரசர், நேர்மையான அரசர். அந்த அரச பதவியை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, வேணாம் எனக்கு வேணாம் அப்படி. ஏழையினுடைய கோலத்துல ஒரு அரசர் ரொம்ப ஏழ்மையான அழுக்கான துணி, பார்த்தா ரொம்ப பார்த்த உடனேயே இவர் ஏழை, இவர் மிஸ்கீன். அந்த கோலத்திலேயே காடு மா மலை வனாந்தரமெல்லாம் அப்படி திரிகிறாங்க. இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சரி போய் பையாத்து வாங்கணும் யார்ட்டையாவது வாக்குறுதி, பையாத்துங்கிறது வாக்குறுதி, போய் வாங்கணும். இப்போ பையாத்து என்பது எல்லாருமே எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. அவங்களுடைய தராதரத்தை பார்ப்பாங்க, அவருடைய அச்சத்தை, அல்லாஹுடைய அச்சம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வாக்குறுதி வாங்கிட்டா, பையாத்து வாங்கிட்டா அதுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையே தூய்மையான வழியாகத்தான் இருக்கணும். உடனே அங்கங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தவங்க பகதாது நகரம், அங்கே ஃபுலைல் இப்னு இயாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய பெரிய மகான் ஆசிரியர் தந்தை அவங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் பையத்து வாங்குவோம், அந்த வாக்குறுதி வாங்குவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போகிறாங்க. போய் ஃபுலைல் இப்னு இயாத் ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட போய் முசாஃபா செஞ்சு, உங்கள்கிட்ட பையத்து வாங்குறதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன். அப்படியா? நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ஒரு பெரிய கட்டடம், காம்பவுண்டுக்குள்ள பெரிய கட்டடம், எத்தனை பேர் அவங்கள்ட்ட பையத்து வாங்கினவங்களாம் அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. ஒரே இபாதத். இப்போ ஃபுலைல் இப்னு இயாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யார் அரசராக இருந்தவர் இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, பையத்து வாங்கணுமா? இங்கே எல்லாத்துக்கும் சமைச்சு போகிற சமையலர் இருக்கு, மூணு வருஷத்துக்கு நீங்கள் வெங்காயம் வெட்டிடணும், அந்த வேலையை செய்யணும். மூணு வருஷத்துக்கு தண்ணி இங்கே கொண்டு கொஞ்சம் தூரத்துல இருந்து போய் எடுத்துகிட்டு வரணும், அந்த தண்ணியை கொண்டு வரணும். இது மூணு வருஷம். மொத்தம் ஆறு வருஷம் இந்த வேலையை செஞ்சாத்தான் அதுக்கு பிறகு நான் பார்த்து உனக்கு பையத்து கொடுக்குறேன், உன்னுடைய வேலை எப்படி இருக்குது என்ன. மூணு வருஷம் சமையலறையிலே வெங்காயம் வெட்டினாங்க. ஒரு அரசர் இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய அரசர், நேர்மையான அரசர், மக்களுக்கு அதிகமாக தொண்டு செய்தவர்கள், சேவை செய்தவர்கள். மூணு வருஷம் வெங்காயம் வெட்டுறாங்க, மூணு வருஷம் தண்ணீர் கொண்டு வர்றாங்க. வெங்காயம் வெட்டி முடிஞ்சாச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தண்ணி கொண்டு வர்றது இருக்கே பெரிய பிரச்சனை. ரொம்ப தூரத்தில் வந்து தண்ணியை கொண்டு வரணும். அப்போதெல்லாம் இந்த தோல் பை மாதிரி இருக்கும், அதில் நல்லா சுமந்து கொண்டு வரணும். அப்போ இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தண்ணி கொண்டு வர்றாங்க. மூணு வருஷம் முடிய போகுது, கடைசி நாள். தண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து அது உடஞ்சி தண்ணி கீழே போயிடுச்சு. உடனே அங்கே இருந்த ஒரு சமையல்கார் பார்த்தாரு, நல்லா பக்கத்தில் இங்கே வந்துட்டார், ரொம்ப தூரத்துலேருந்து கொண்டு வந்து இங்கே பக்கத்தில் வந்தாச்சு, கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. உடனே அந்த சமையல் செய்யக்கூடியவர் பார்த்துட்டு, என்னப்பா என்ன தண்ணியை கீழே போட்ட? ஆமாங்க, தவறி விழுந்துருச்சு. ஓங்கி ஒரு அறை, யார? அரசரை, சமையல்காரர், ஓங்கி ஒரு அறை. உடனே உங்களுக்கு கோவம் வந்துச்சு, நான் மட்டும் அந்த பல்கு நாட்டினுடைய அரசராக மட்டும் இருந்திருந்தா பழிக்கு பழி உனக்கு வாங்கியிருப்பேன். இன்னைக்கு அரசர் இல்லை, அரசருடைய பதவி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன், எனக்கு தேவையில்லை, இந்த உலகம் தேவையில்லை, அல்லாஹுடைய அன்பு மட்டும் தேவை என்று நான் வந்து விட்டேன். அப்படி மட்டும் அரசராக இருந்தா பழிக்கு பழி வாங்கியிருப்பேன். உடனே முடிஞ்சிருச்சு. ஃபுதைல் இப்னு அயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இன்னைக்கு கடைசி நான் முடிஞ்சிருச்சு, அந்த இப்ராஹிம் வர சொல்லு, இப்ராஹிம் அதுஹம் வர சொல்லு. வந்தாங்க. வந்த உடனே, என்ன உன்னிடத்துல இன்னும் அந்த கர்வமும் அகம்பாவமும் அந்த கோபமெல்லாம் இன்னும் போலையே, மூணு வருஷம் வெங்காயம் வெட்டின, மூணு வருஷம் தண்ணியை கொண்டு வந்த, கீழே போட்ட அந்த சமையல்காரர் உன்னை அடிச்சிட்டாரு, ஆனால் இன்னும் அந்த கோபம் போல, அந்த கர்வம் போல, அரசருடைய கர்வம் அகந்தை இன்னும் போகலையே.
சொன்னார்கள் ஃபுதைல் இப்னு அயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இன்னும் மூணு வருஷம் விறகு சுமு கொண்டு வரணும், போய் விறகு எடுத்து இங்கே சமைக்கிறதுக்காக விறகு கொண்டு மூணு வருஷம் செய்யணும்னாங்க. அதையும் அரசர் இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி செய்தார்கள். மூணு வருஷம் முடிஞ்சுச்சு. கடைசி நாள் பக்கத்தில் வந்துட்டாங்க, விறகு கட்டை கொண்டு கீழே வந்துருச்சு, எல்லாம் விறகு பூரா தனித்தனியாக ஆயிடுச்சு. உடனே அதே சமையல்காரர் ஓங்கி அடி, ஒரு அடி கன்னத்தில் அடித்த உடனே எதுவுமே பேசலை. இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அரசர், அரச பதவியை தூக்கி எறிந்து வந்த அந்த அரசர் எதுவுமே பேசல. மன்னிக்கணும். யார் கேட்கிறா? அடி வாங்கினவர் கேட்கிறார், சொல்றாரு. அடித்தவர் சொல்லணும், நான் அடிச்சுட்டேன் தெரியாம மன்னிச்சுக்குங்க அல்லாவுக்காக அப்படின்னு சொல்லணும். இவர் சொல்லுகிறார், இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி, மன்னிச்சுக்குங்க, நீங்க அடிக்கும்போது உங்களுடைய கை வலித்திருக்கும், அதற்காக வேண்டி அல்லாவுக்காக வேண்டி பொறுத்துக்குங்க. நீங்கள் என்னை அடித்த போது உங்களுடைய கை வலித்திருக்கும், அதற்காக அல்லாவிற்காக நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்படியே அவர் சமையல்காரன் முடிக்கிறாரு. நம்ம அடித்தோம், நம்ம மன்னிப்பு கேட்கணும், நம்மள்கிட்ட இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நேர ஃபுதைல் இப்னு அயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே சென்றார்கள். ஆசிரியரே, எனக்கு முடிஞ்சு நாள், உட்காரு, இப்போதுதான் நீ பக்குவப்பட்டிருக்கிறாய், உன்னுடைய கோபம் அகந்தை எல்லாம் போய்விட்டது, இப்போதுதான் நீ பையத்து வாங்குவதற்கு தகுதியாக இருக்கிறாய், இந்த நிலைதான் அல்லாஹோடு உன்னை சேர்க்கும், அல்லாஹ்வுடைய பிரியம் உனக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் உனக்கு வரும், இனிமேல் அல்லாஹ்ட்ட நீ தொடர்பு கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தொடர்பு அல்லாஹ்வுடைய தொடர்பு உனக்கு ஏற்பட்டு விட்டால் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கலாம், எதையும் எங்கு நடந்ததும் கூட உனக்கு அல்லாஹ் தெரியாது. கண்ணாடி மாதிரி உள்ளத்தில் அல்லாஹ் வந்து விட்டா அது கண்ணாடி. கண்ணாடியில எப்படி முகத்தை பார்த்தோன்னு நமக்கு தெரியுதோ அதே போன்று அல்லாஹ் உள்ளத்திலே வந்து விட்டால் கண்ணாடியாக மாறி இப்ப நீ எல்லாமே தெரியும், எல்லாம் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்பட மாட்ட, அல்லாஹ்வுடைய அச்சம் மேலோங்கி விடும். அதனால் தான் இத்துணை வருடம் அந்த பக்குவத்திற்காக வேண்டித்தான் உன்னை இத்துணை வருடம் நான் பக்குவப்படுத்தினேன், இந்த வேலைகளை எல்லாம் செய்ய சொன்னேன். இப்போது உன்னிடத்தில் இருந்த அந்த அகந்தைகள் அகம்பாவங்கள் அனைத்தும் கோபமெல்லாம் போய்விட்டது என்று கை கொடுத்து பையாத்து செய்கிறார்கள்.
இப்போ அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அகந்தைகள் முதல்ல தூக்கி எறியணும், அறுத்து எறியணும். நம்முடைய கோபத்தை அறுத்து எறியணும். இதெல்லாம் வருவதற்கு பசி. அந்த பசியோடு இருந்தால்தான் நாம் அந்த உன்னதமான நிலையை அடைய முடியும். அல்லாஹுடைய தொடர்பை ஏ- அல்லாஹுடைய அச்சம் நமக்கு ஏற்படும். அதைத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு மாத காலங்கள் பசியோடு இரு என்று அல்லாஹ் சொல்கிறான். காரணம், நீ பசியோடு இருக்கும் பொழுதெல்லாம் என்னை தொடர்பு கொள்கிறாய். நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஃபர்ஹத்தானி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபர்ஹத்தானி, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சந்தோஷம். ஆஹா, பட்டினியோடு இருந்தோம், பசியோடு இருந்தோம், இப்போது நாம் அந்த நோன்பை முடிக்கப் போகிறோம், பசியாரப் போகிறோம். இன்னொன்று, நீ மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரம் ஒரு சந்தோஷம். எல்லா சந்தோஷத்தை விட, எல்லா மகிழ்ச்சியை விட உனக்கு உன்னதமான உயர்ந்த மகிழ்ச்சி அல்லாஹுவை சந்திப்பது தான். இப்போ அல்லாஹுவை சந்திப்பது பசியோடு இருந்தால் நஃப்ஸை அடக்கலாம். நஃப்ஸை அடக்கும் பொழுது உனக்கு அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும், அல்லாஹுடைய அச்சம் வந்துவிடும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அவனை சந்திக்கக்கூடிய உயர்ந்த ஒரு வாய்ப்பை தருவானாக. நாம் பசியோடு இருந்து நம்முடைய நஃப்ஸை அடக்கக்கூடிய அந்த பக்குவத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. மறுமையிலே அல்லாஹோடு சந்திக்கக்கூடிய, அவனோடு பேசக்கூடிய உயர்ந்த எல்லா சந்தோஷத்தை விட, எல்லா மகிழ்ச்சியை விட, எல்லா தர்ஜாக்களையும் விட உயர்ந்தது அல்லாஹுவை சந்திப்பது, பேசுவதுதான். இந்த வாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. யா அல்லாஹ், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் அனைவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் யார் யாரெல்லாம் உன்னுடைய அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, உன்னை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ, தொழுது கொண்டிருக்கிறார்களோ, இந்த நோன்பு வைக்கிறார்களோ, அத்துணை பேர்களுக்கும் மறுமையிலே அந்த வாய்ப்பை யா அல்லாஹ் தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليه. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات، واشف مرضانا وطول حياتنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.